வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. சில காலமாக பல அன்பர்களாலும் கேட்கப்படும் ஒரு கேள்வி. ஆன்மா உயிர்ப்பொருள், ஆணவம் உயிரற்ற ஜடப்பொருள். அப்படியென்றால் ஜடப்பொருள் உயிர்ப்பொருளை பற்றாது, உயிர்ப்பொருள்தான் ஜடப்பொருளை பற்றும். ஆனால் நீங்கள் பல இடங்களிலும் ஆன்மாவை ஆணவம் பற்றியது என்று கூற காரணம் என்ன? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு சரியான புரிதல் ஏற்பட்டால் மட்டுமே அடுத்தடுத்த பதிவுகள் புரியும். இந்த கேள்வியை சுற்றி மேலும் ஐந்து கேள்விகள் உண்டு. அந்த ஐந்து கேள்விகளுக்கான விளக்கத்தை பார்க்கும் பொழுது இந்த கேள்விக்கான பதிலும் கிடைத்துவிடும். ஒன்று, உலகியலை பொறுத்தவரை இயற்கை என்பது வேறு, அருளியலை பொறுத்தவரை இயற்கை என்பது வேறு. உண்மையில் எது இயற்கை? இரண்டு, ஆன்மாக்களாகிய நம்மை கடவுள் படைத்தாரா? அப்படி படைத்தால் என்ன ஆகும்? மூன்று, இறைவன் எப்படி தோன்றினார்? ஆன்மாக்கள் எப்படி தோன்றியது? நான்கு, கடவுளுக்கு ஏன் ஆணவம் இல்லை? ஆன்மாவிற்கு எப்படி ஆணவம் இருந்தது? ஐந்து, ஒரு பொருள் பாவ புண்ணியத்தை அடைய இரண்டு விடயம் வேண்டும். அந்த இரண்டு விடயம் என்ன? இந்த ஆறு கேள்விகளுக்கு சரியான பதில் தெரிந்தால்தான் ஆன்மீகத்தின் அடிப்படையே புரியும். ஆனால் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் பேருக்கு இதற்கு சரியான விடை தெரியாது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் முதலில் இயற்கை என்றால் என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். உலகியலை பொறுத்தவரை இயற்கை என்பது வேறு, அருளியலை பொறுத்தவரை இயற்கை என்பது வேறு. உலகியலை பொறுத்தவரை இறைவன் மாயையை கொண்டு உருவாக்கிய அத்தனை பொருட்களும் இயற்கை. அந்த பொருட்களை கொண்டு நாம் உருவாக்கும் அத்தனை பொருட்களும் செயற்கை. ஆனால் அருளியலை பொறுத்தவரை எது ஒன்று யாராலும் உருவாக்கப்படவில்லையோ அது இயற்கை. இறைவனால் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அது செயற்கை.
அப்படி யாராலும் உருவாக்கப்படாதது உண்டா என்றால் மூன்று உண்டு. ஒன்று இறைவன். இறைவனை யாரும் உருவாக்க முடியாது. உருவாக்கி இருந்தால் அவரை உருவாக்கியவரே இறைவனாக இருப்பார். இரண்டு, ஆன்மாக்களாகிய உயிர்கள். ஆன்மாக்களை இறைவன் உருவாக்கவில்லை. உருவாக்கியிருந்தால் ஆன்மாக்கள் இன்ப துன்பத்தை உணராது, பாவ புண்ணியத்தை அடையாது. யார் உருவாக்கினார்களோ அவர்களே பாவ புண்ணியத்தை அடைவார்கள். ஒருவர் ஒரு ரோபோவை உருவாக்குகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ரோபோ சில நன்மைகள் செய்கின்றது, சில தீமைகள் செய்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். அதனால் உண்டாகும் பாவ புண்ணியம் அந்த ரோபோவை சேருமா என்றால் சேராது. அதனை உருவாக்கியவரையே சேரும். அதற்கு இன்ப துன்பம் இருக்குமா என்றால் இருக்காது. ஏனென்றால் உருவாக்கப்பட்ட அனைத்தும் செயற்கை. செயற்கை பொருள் இன்ப துன்பத்தை உணராது. ஆன்மாக்களாகிய நாம் இன்ப துன்பத்தை உணர்கின்றோம், பாவ புண்ணியத்தை அடைகின்றோம். எனவே ஆன்மாக்களாகிய நாம் இயற்கை. நம்மை கடவுள் உருவாக்கவில்லை. கடவுள் எப்படி இயற்கையாகவே இருந்தாரோ அதே போல் ஆன்மாக்களும் இயற்கையாகவே இருந்தது. ஆன்மா எக்காலத்தும் உள்ளதாய் விளங்கப்பட்டது. அது தோன்றுதலும் அழிதலும் இல்லை. அதை ஆக்கவும் அழிக்கவும் படாது. ஆன்மாக்களும் குடத்தை போல் செய்யப்பட்டதானால் சுகதுக்கங்களை அனுபவிக்க அறியாது, பாவ புண்ணியங்களை அடைய மாட்டாது. குடம் அழிவது போல் அழிந்து போய்விடும். அழியுமானால் பந்த முத்திகளும் இல்லை, புண்ணிய பாவங்களும் இல்லை என்று ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். நாம் பாவ புண்ணியத்தை அடைய வேண்டும் என்றாலும் இன்ப துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்றாலும் நமக்கு இரண்டு விடயம் முதன்மையானது. ஒன்று, நாம் இயற்கை பொருளாக இருக்க வேண்டும். மற்றொன்று, நாம் உயிர் பொருளாக இருக்க வேண்டும். இயற்கை பொருள் மூன்றில் கடவுளும் ஆன்மாக்களும் உயிர் பொருள். மற்றொன்று ஜடப்பொருள். அந்த ஜடப்பொருள் எதுவென்றால் ஆணவம். ஆணவத்தை தான் மூலமலம் என்பார்கள். கடவுள், ஆன்மாக்கள், ஆணவம் இந்த மூன்றும் தான் இயற்கை பொருள். மற்ற அனைத்தும் இவை மூன்றிலிருந்து உருவான